நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். ஆவணி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நம் வாழ்வில் இருக்கும் கடனெல்லாம் தீர்ந்து பணம் அதிகப்படியாக பெருகணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் நாளை காலை 7 மணிக்கு செய்வதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் கடனெல்லாம் அடைய பெற்று செல்வ செழிப்பாகவும் பணமெல்லாம் பெருகி சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவானை வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே உரித்தான ஒரு நாளாக பார்க்கப்படுது. சூரியனுக்கு சிம்மம் ஆட்சி வீடு அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆவணி மாதம் சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த மாதம் முழுவதுமே சூரியன் தன் சொந்த வீட்டில் இருப்பார் அப்படிங்கிறது உண்மை. அதனால் சூரியனுக்காகவே உகந்த ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதமிருந்து வழிபாடு செய்தோனா மிகவும் நல்லது, மிக பெரிய பலனை அடையலாம் அப்படிங்கிறது புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இதனால் ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் ஆவணி மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை 7 மணிக்கு சூரியன் உதயத்தின் பொழுது இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் பண பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாம் நீங்க பெற்று செல்வ செழிப்பாக வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்தோனா தோஷங்கள் எல்லாம் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். சூரிய பகவானுக்கு சிறப்பு ஆலயங்களில் இந்த ஒரு வழிபாடு ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். பழங்காலத்தில் நம்ம முன்னோர்கள் ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர் அப்படிங்கிறது கதை இருக்குது. வீட்டிற்கு முன்பாக வெட்ட வெளியில் புது பானையில் பொங்கல் வைப்பார்கள். தை மாதத்தில் பொங்கல் நிகழ்ச்சி எப்படி கோலாகலமாக நடத்தப்படுதோ அதே மாதிரி ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமையில் ஆவணி ஞாயிற்று பொங்கல் அப்படின்னே பொங்கல் வைப்பாங்க. இந்த பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே நம்மை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டுமல்ல, பணப்பிரச்சனை, குறிப்பாக கடன் பிரச்சனை நம் வாழ்வில் இருந்ததுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கரையும் அப்படிங்கிறதும் நம்பப்பட்டு வந்திருக்கு. நம்ம முன்னோர்கள் ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை இந்த பொங்கல் வைத்து வழிபாடு செய்திருக்காங்க. நாமும் அதை கடைபிடித்து நாளை செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ஆவணி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம் வீட்டில் பொங்கல் வைத்து அதை சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியம் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு ரொம்பவே உரித்தான ஒரு நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. அது ஆவணி மாதத்தில் வரும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிரதோஷமும் சேர்ந்து வருது. இந்த அற்புதமான நாளில் ஞாயிறு அன்னைக்கு சூரிய திசை நடப்பவர்கள் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்புகள் மிகுந்த இந்த ஆவணி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து காலை 7 மணிக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை எல்லாம் நீங்க பெற்று கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து பணம் பெருகுவதற்கான வாய்ப்பாகவே நம்ம வாழ்வில் அது பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை செய்து சூரிய பகவானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் இருக்கும் கடனெல்லாம் நீங்க பெற்று பணம் பெருகி சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.